ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு நண்பான வணக்கம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் எதுவும் நியாயமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அவருங்க. தனுசு ராசிக்கு மூன்றில் சனி கோச்சாரத்தில், இந்திய கோச்சாரத்தில் தனுசு ராசி கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, ப பத்தில் அதாவது கன்னி ராசியில கேது இருக்கிறதுனால குரு ஆறாம் இடத்துக்கு போறதுனால என்னன்னா தானா முன்னின்று எது ஒன்று நான் இதை செய்வேன்னு சொல்லி முன்னாடி போயிட்டு நீங்க ஆஹ் அசிங்கப்பட்டு வர வேண்டாம். ஏன்னா எது ஒன்றும் தனுசு ராசி அன்பர்கள் வந்து மற்றவங்களுடைய பிரச்சனைகள் நம்ம கூட இருந்து எதனா செய்யலாம் சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போவாங்க. இந்த குரு இந்த அவங்களுக்கு ஆறாம் இடத்துல ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா எது ஒன்றும் யோசனை பண்ணி தான் செய்யணும். அவங்க தவறு எதனா செஞ்சுட்டு தவறுகள் அவங்க பேர்ல இருக்கும், நீங்க போயிட்டு உங்களுடைய பேர்கள் கெடுத்து கொள்ளாம பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா சனி பத்தாம் பார்வையாக கும்பராசிலிருந்து விருச்சிக ராசி பார்வை பெறுனால் தனுசு தனுசு ராசி பன்னெண்டாம் இடத்துல சனி பார்வை பெறுவதனால் தூக்கம் சிறிது கம்மியாகவே இருக்கும். தொழில் ஸ்தானத்துல கவனமாக வேலை செய்ய வேண்டும். அதே மாதிரி காசு கொடுத்து உதவுவதில் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். ஏன்னா ஒன்பதுல சனி பார்வை, அதாவது தனுசு ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்தை கும்பராசிக்கிலிருந்து ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்வையிட தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமாகும். ஆனா இந்த இந்த பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க, சேர்த்து வச்ச பணத்தை யாருன்னா கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண போயிட்டு நீங்க அப்புறமா பின்னாடி பண கஷ்டம் மன கஷ்டப்படாம இருக்க நீங்க உபயோகமா இருந்து யோசனை பண்ணி செய்யணும். இல்லைன்னா உங்களுடைய பணம் தீர்ந்துவிடும். அதே மாதிரி ஹெல்ப் பண்ண போயிட்டு நீங்க அசிங்கப்படாம உங்களை நீங்க கவனமாக செயல்பட வேண்டும். தவறுகள் அவருக்கு பேர்களை இருக்கலாம். நீங்க முன்னாடி போய் தீர்த்து வைக்கலாம் போயிட்டு கடைசியில் உங்களை உங்களுடைய பேரை இழிவுபடுத்துறதுக்கு மற்றவர்கள் வாய்ப்புகள் உண்டு. அதனால யோசனை பண்ணி இந்த இந்த குரு பயிற்சி இருப்பதுனால ஆறுல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். தனுசு ராசி அன்பர்கள் சொல்ல வேண்டிய குரு காயத்ரி மந்திரம் ஓம் விஷபத்வஜாயத்தகே கிணி அஸ்தாய தீமிகி தன்னோ குரு பிரஜோதயாத். இந்த மந்திரம் சொல்லலாம். ஏன்னா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இந்த மந்திரம் சொல்லலாம். அல்லது ராமலிங்க சுவாமியுடைய மந்திரம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த சித்தருடைய மந்திரங்கள் சொல்லலாம், மகான்களுடைய திருநாமங்கள் சொல்லலாம். இந்த மந்திரங்கள்லாம் சொல்லணும்னா நல்ல அவங்களுக்கு எந்த தொந்தரவுகள் இல்லாம இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் ராசி அதிபதி ஆறில் செல்வதால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் நன்மை பயக்கும். வேறு எந்த விதத்திலும் பயம் இல்லை. நிதானமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.